Egg fried rice இது போல் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டாலும் சரி, வீட்டில் கொடுத்தாலும் சரி சாப்பிட்டுடுவாங்க. இந்த Egg fried rice குழந்தைங்களுக்கு விரும்புகிற மாதிரி, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேன் Egg fried rice செய்கிறதுக்கு. ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே நம்ம வச்சுருந்த 4 முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது பெப்பர் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெப்பர் சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிக்கிட்டால் போதும். அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு நான் 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு 100 கிராம் கேரட்டு, 100 கிராம் கேப்சிகம் நம்ம சேர்த்துருக்கேன். நம்ம விருப்பம்தான், நம்ம எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். கோஸ் இருந்தால் கோஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அந்த காய் வேகிறதுக்காக தான். மூடி வச்சிடலாம். ஒரு 8 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும் மீடியம் ஃப்ளேமில். தண்ணியெல்லாம் நல்லா நல்லா வற்றி வந்துடும். இப்போது ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். காஷ்மீர் ரெட் சில்லி 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நல்லா வெந்தும் வந்துடும் காய். கொத்தமல்லியை நான் பொடிசாக தூவி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம பாஸ்மதி ரைஸ் வடித்து வச்சுருந்தேன். ஒரு 75% அளவுக்கு வெந்தால் போதும். இப்போது வடித்து வச்ச சாதத்தை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். சாதத்தோட மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதான் நல்லாயிருக்கும். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து முட்டை செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அந்த முட்டை மசாலாவை சேர்த்துக்கணும். நான் வந்து டொமேட்டோ சாஸ் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சாஸ் வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னாலும் பரவாயில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் முட்டை ஃப்ரைட் ரைஸு. இந்த Egg fried rice குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து அமிச்சா கொஞ்சம் கூட டிஃபன் பாக்ஸில் மிச்சம் இருக்காது, எல்லாமே காலி பண்ணிட்டு தான் வருவாங்க. இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.